கீழா நிலைக்கோட்டை ஒரு காலத்துல வரலாற்று புகழ்மிக்க இடமா இருந்து இன்னைக்கு மிச்சம் மீதியா அங்கங்க கோட்டை சுவரும் கொத்தளங்களுமா சிதைஞ்சிருந்தாலும் அழகா தன்னோட தொன்மையை காட்சியளிக்குது. பல மன்னர்கள் காலத்துல கட்டப்பட்டதாகவும் அண்ட் கைவசம் இருந்ததாகவும் சொல்லப்படுற இந்த கோட்டை அமைப்பானது கிபி 10ஆம் நூற்றாண்டுகள்ல இருந்து 11ஆம் நூற்றாண்டுகள்ல சோழர் அண்ட் பாண்டியர்களோட ராணுவ எல்லைகளா செயல்பட்டதா சிங்கள புனித நூலான மகாவம்சத்துல கூறப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நாயக்கர்கள், அறந்தாங்கி தொண்டைமான்கள், மராத்தியர்கள், ஆங்கிலேயர்கள், புதுக்கோட்டை தொண்டைமான்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கைவசமா மாறி இருந்திருக்கு.
செவ்வூர் புறமா இப்போ இடியில அப்படி இது அப்படியே ஒரு நடைபாதை இருக்கும். அதில் இந்த பார்த்தா தெரியும் பாரு, இந்த கல் அது அப்படியே சுற்றி வந்து போய்கிட்டு இருக்கலாம். அது மாதிரி இந்த வெளிமுனி இருக்கும் மூலையில் ஒரு சுரங்க இப்போ நான் ரொம்ப தூரம் நடந்துலாம் போயிருக்கேன். அதுக்குள்ள இப்போ போக முடியாது, காலகட்டம் மாறி போச்சு. இங்க இருந்து திருமயத்துக்கு போறதாக ஒரு வழின்னு சொல்றாங்க. தான் ஆறு இடிக்க இடிக்கல மண் சரிவு ஏற்பட்டு இருக்க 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 கீழே இடிஞ்சு வந்துருச்சு. வேற ஒன்றும் கிடையாது. யார் இன்னொன்று சொல்றேன் கேட்டுக்க, இந்த கல்லை மண்ணை யாரும் எடுத்து கொண்டு போக மாட்டாங்க.
இந்த கோட்டை இருந்ததுக்கான சான்றா கோட்டை சுவரை தாண்டி உள்ள போகும்போது ஒரு கட்டட அமைப்பு இருக்குங்க. அது தானிய கிடங்கா இருந்திருக்கலாம்னு ஊர் மக்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கோட்டைக்கான குளமும் ஆஞ்சநேயர் கோயில், அரியநாயகி அம்மன் கோயில், முனியாண்டவர் கோயில்னு நிறையவே இருக்கு. அந்த முனியாண்டவர் கோயில் கிட்ட ஒரு சுரங்கப்பாதை இருக்கதாவும் ஒரு பேச்சு இருக்குங்க. அதோட ஒரு கொத்தளத்துல பீரங்கியும் கோட்டை இருந்த பகுதிகளை சுத்தி பார்க்கும்போது சில பீரங்கி குண்டுகளும் வெளியிலேயே கிடந்தது. இருந்த இடமே தெரியாம அழிஞ்சு போன இந்த கோட்டையும் மிச்சம் மீதியா இருக்க இந்த கோட்டை சுவர்களும் புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் போற வழியில இருக்குங்க. இந்த வழியா போனீங்கன்னா மறக்காம இந்த பிளேஸை போய் பார்த்துட்டு வாங்க.